வணக்கம், நான் மைதிலி பெங்களூர்லேருந்து பேசுகிறேன். நான் ALP astrology முனைவர் pothuvudaimoorrthy ஐயாவிடம் நான் பேசிக் அண்ட் அட்வான்ஸ் பயிற்சி முடித்திருக்கிறேன். இது வந்து கோர்ஸ் நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் வந்து சாந்தகுமார் சாருக்கு வந்து கால் பண்ணேன். அவர் வந்து ஜாதகம் வந்து நீங்களே பார்க்கலாம் 15 டேஸில் அப்படின்னாரு. சரி, 15 டேஸில் நம்ம பார்க்க முடியுமா அப்படின்ற ஒரு ஆச்சரியம் எனக்கு இருந்தது. சரி, அதனால் சரி கோர்ஸில் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாயின் பண்ணேன். பேசிக் வகுப்பு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா 15 டேஸில் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அந்த புரிதல்கள், அந்த எளிமையான விதம் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அட்வான்ஸில் பார்த்திங்கன்னா இன்னும் அக்யூரேட்டாக எடுக்க முடிஞ்சது என்னுடைய பலன்களை. பேசிக்கில் வந்து ஒரு 10 இயர்ஸ்க்கு நம்ம பலன் பார்க்குறது வந்து அந்த 1 இயர் 1 இயருக்கு நம்ம எப்படி பலன் பார்த்தா எப்படி இருக்கும்னா ரொம்ப அக்யூரேட்டாக இருந்தது. அது எப்படி நான் ரியலைஸ் பண்ணேன்னா, என்னுடைய 20 இயர்ஸ் பேக்குக்கு அதிலேருந்து நான் எந்த கோர்ஸ் எடுத்து ஜாயின் பண்ணேன், அதிலேருந்து எனக்கு என்னென்ன நிகழ்வுகள் நடந்தது, திடீர் நிகழ்வுகளை நான் எப்படி கோர்ஸில் ஒரு கோர்ஸ்லேருந்து நிறைய கோர்சஸ் ஜாயின் பண்ணேன், அது எல்லாமே வந்து துல்லியமாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லாஸ்ட் ஒரு 1 இயராக வந்து எனக்குள்ளே நிறைய தேடல்கள் அதிகமாக இருந்தது. ஒரு மன கஷ்டம் ப்ளஸ் வந்து அழுத்தம் ப்ளஸ்ஸு என்னுடைய குழந்தைகள் மூலமாக அழுத்தம் வர்றது, சூழ்நிலை வந்து எனக்கு சாதகமாக இல்லாமல் இருக்கிறது, வாகனத்தில் போனால் எனக்கு வந்து கொஞ்சம் இடையூறாக இருக்கிறது, டிஸ்டர்பன்ஸாக இருக்கிறது எல்லாமே நான் வந்து திங்க் பண்ணும்போது ஈவன் ஒரு கோயிலுக்கு போனால் கூட ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக கும்பிடாமல் வர்றது அதெல்லாமே இருந்தது. என்ன ரீசனாக இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு தேடல் இருக்கும்போது தான் சரி இதுக்கெல்லாம் என்ன சொல்யூஷன், நம்ம ஜாதகத்துலையா இல்லை நம்ம கரெக்டாக தானே இருக்கோம் அப்படின்னும் போது நான் திங்க் பண்ணும்போது சரி பார்ப்போம் ஜாதகத்தில் என்ன தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ஜாதகத்தை நான் ரியலைஸ் பண்ணேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா பேசிக்கில் வந்து ஓரளவுக்கு அக்யூரேட்டாக எடுக்க முடிஞ்சது. அட்வான்ஸ் கிளாஸஸ் படிக்கும்போது துல்லியமாக எந்த பாவத்தினால எனக்கு பிரச்சனை வருது, எந்த பாவத்தில் நம்ம வந்து சரியாக இருக்கிறேன் அப்படின்றது எல்லாமே துல்லியமாக எனக்கு இதில் ரியலைஸ் பண்ணது. ஈவன் ஒரு பேக் கேமரா நம்ம வீட்டில் செட் பண்ணி வச்சு நம்ம திரும்ப ரீகேப் பண்ணி பார்த்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி அக்யூரேட்டை வந்து அட்வான்ஸ் கிளாஸஸில் வந்து நான் ரியலைஸ் பண்ணேன். அதை வந்து அட்வான்ஸ் கிளாஸ் எடுத்த டாக்டர் உமா வெங்கட் மேடம் அவர்களுக்கு நான் மிக்க நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் என்னுடைய கோச் சாந்தா மேம் அவர்களுக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா ஒரு ஆஸ்ட்ராலஜி கிளாஸ் பார்த்திங்கன்னா எங்கேயுமே கோச்சஸ் கொடுக்க மாட்டாங்க. நீங்களே படித்து நீங்களே வந்து கற்றுக்கோங்க அப்படின்ற மாதிரி தான் எல்லா இடத்துலையும் எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் இருக்கிறாங்க. இங்கே வந்து கோச் கொடுத்து நம்மளை ஃபாலோ பண்ணி அவங்கக்கிட்ட நம்ம வந்து ஏதாவது கேள்விகள் எதாவது இருந்தாலும் நம்ம வந்து அவங்கக்கிட்ட நம்ம வந்து தெளிவுபடுத்தி கொள்ளலாம். இந்த கிளாஸ் டைமிங் பார்த்திங்கன்னா மார்னிங் 4:30 to 6:32 எடுக்கிறாங்க. அது உண்மையிலே சூப்பராக இருந்தது. ஏன்னா ஏர்லி மார்னிங் சீக்கிரம் எழுறது வந்து எனக்கு ஒரு சவாலாக தான் இருந்தது. இந்த கிளாஸ் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து 4:30 4 o'clock எழுறது வந்து ஈவன் ரொம்ப சந்தோஷமாக நினச்சேன். என்னாலேயும் முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து வந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஈவன் ஒரு லாஸ்ட் 3-4 மந்த்ஸ் கண்டினியூஸாக அந்த 4 o'clock நானாகவே எந்திரிச்சிருவேன். என்ன விளக்கேற்று குளிச்சுட்டு விளக்கேற்றிட்டு எல்லாமே பண்ணும்போது எனக்கே ஒரு சுறுசுறுப்பாக ஃபீல் பண்ணுறேன். அதுக்கப்புறம் அந்த கிளாஸ் முடிகிறதுக்குள்ளேயே நமக்குள்ளே ஒரு சந்தோஷமாக இருக்கும். அந்த அட்வான்ஸ் கிளாஸஸ் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாகம் எடுக்கும் போதும் நெக்ஸ்ட் என்ன சொல்ல போகிறாங்க, நெக்ஸ்ட் என்ன சொல்ல போகிறாங்க, அடுத்து எந்த பாவத்தை வந்து நம்ம பார்ப்போம், எது வந்து சிக்கலாக இருந்தால் நமக்கு இந்த பிரச்சனை வருன்றது வந்து ஒரு தேடல் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போனாங்க டாக்டர் உமா வெங்கட் மேடம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்தந்த டெய்லியே பார்த்திங்கன்னா ஈவன் ஒரு நாளைக்கு இந்த 15 டேஸ்லேயே 300 to 400 ஜாதகம் நாங்கள் பார்த்து அதில் ஆய்வுகள் மேற்கொள்ளும்போது எங்களுக்கு நல்ல புரிதல்கள் கிடைச்சிது அந்த அட்வான்ஸ் கிளாஸில். அதுக்கு நான் pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு நான் மிக்க நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் மற்ற teachers Sathyanarayanan sir, doctor Shanthi Devi ma'am, doctor Santhakumar sir, அவங்க எல்லாருக்குமே நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து சாஃப்ட்வேர் ஒன்று பேசிக் அண்ட் அட்வான்ஸு 2 சாஃப்ட்வேர் இருக்குது. அந்த சாஃப்ட்வேரில் பார்த்திங்கன்னா பேசிக்கில் ஓரளவுக்கு நம்ம பலன்களை எடுக்க முடியும். அந்த சாஃப்ட்வேர் போட்டால் place of birth, date of birth, timing of birth எல்லாமே போட்டாவே அக்யூரேட்டாக என்னென்ன லக்னம் ப்ளஸ் நட்சத்திர புள்ளிகள் எங்கெங்கே இருக்குது, இந்த 4 கிரகங்கள் மட்டும்தான் நம்ம இயக்குறாங்க அப்படின்றது வந்து நான் துல்லியமாக அட்வான்ஸ் கிளாஸில் வரும்போது தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு அந்த புரிதல்கள் ரொம்ப நல்லா இருந்தது. அந்த கோர்ஸுடைய கண்டென்ட்டு, ப்ரெசன்டேஷன், அதனுடைய எவ்வளோ தான் இதனுடைய பிரதிபலன்கள் இவ்வளோ இருக்கும் அப்படின்ற ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் ரொம்ப அருமையாக வடிவமைச்சிருக்காங்க. அட்வான்ஸ் கிளாஸ் சாஃப்ட்வேரில் பார்த்திங்கன்னா இன்னும் அக்யூரேட்டாக எடுக்க முடியுது. நம்ம எந்தெந்த புள்ளிகள் பேக்வேர்ட் நகர்த்தி பார்க்கலாம், ப்ளஸ் ஃபார்வேர்டும் நகர்த்தி பார்த்தா உங்களுக்கு வந்து எந்தெந்த கிரகத்தினால திடீர் யோகங்கள், திடீர் செலவுகள் அந்த மாதிரியெல்லாம் நமக்கு ஏற்படுது. ப்ளஸ் எப்போ வந்து நம்ம வாகனத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும், அது எல்லாமே வந்து அக்யூரேட்டாக பர் டே ஈவன் 13 ஹவர்ஸ்க்கு எல்லாமே நம்ம எடுத்து நம்ம பார்த்துக்கலாம் அந்த சாஃப்ட்வேரில். அந்த நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30 to 50 ஜாதகம் ஆய்வு செஞ்சு பார்த்தேன். என்னுடைய ரிலேட்டிவ்ஸ் அண்டு ப்ளஸ்ஸு பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க, என் வீட்டில் இருக்கிறவங்களையும் பார்க்கும்போது, ஏன் நீ ரொம்ப நல்லா சொல்கிற, அக்யூரேட்டாக சொல்கிற அப்படின்ற மாதிரிலாம் சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நம்மளே ஒரு வின் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஈவன் ஒரு செகண்ட் மேரேஜ்க்கு ஒரு ஜாதகர் கேட்டிருந்தாங்க. இவங்களுக்கு ஏன் ஃபஸ்ட்டு மேரேஜ் வந்து டைவர்ஸ் ஆச்சு, அதெல்லாமே நான் வந்து துல்லியமாக அவங்களுக்கு எடுத்து கொடுக்கும்போது ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க அவங்களே. இப்போ இவங்களுக்கு செகண்ட் மேரேஜ் எப்போ நடக்கும் அப்படின்றத வந்து D9 பார்த்து நான் சொல்லும்போது ஓகே ரொம்ப நன்றி அப்படின்ற மாதிரியும் அவங்க ரியலைஸ் பண்ணாங்க. அந்த அம்மா வந்து, அந்த பையனுடைய அம்மா வந்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க. ஏன்னா அவங்க தான் அதுக்கு காரணன்ற மாதிரி ஒரு டிப்ரெஷனில் இருந்தாங்க. இது எல்லாமே அவருடைய பிரதிபலன் தான் அதில் இருக்குது, உங்களால் அது இன்னும் இல்லை அப்படின்ற மாதிரி நான் சொல்லும்போது அவங்களுக்கு ரொம்ப திருப்தி அடைஞ்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகருக்கு 17 வருடமாக வந்து குழந்தை இல்லை. அவங்களுக்கு அந்த நிகழ்வுகள் எதனால் நடந்தது, அந்த பெண்ணுடைய ஜாதகம் பார்த்தும் ஆணுடைய ஜாதகம் பார்த்து ஐந்தாம் பாவம் மூணாம் பாவம் ப்ளஸ் ஐந்தாம் பாவம் எட்டாம் பாவம் பார்த்து அவங்களுக்கு வந்து நான் சொல்லும்போது அவங்களுக்கு வந்து தத்துவ யோகம் இருந்தது. அதையும் நான் வந்து அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணும்போது ரொம்ப ஹாப்பி அடைஞ்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னுடைய குழந்தைங்களுக்கும் பார்த்தேன் என்னுடைய வீட்டில், ஏன்னா நம்ம நல்லா இருந்தால் தானே நம்மளை சுற்றி இருக்கிற பிரச்சனைகள் வந்து நம்ம சால்வ் போது நம்ம தெளிவாக இருக்கணும். அதனால் எனக்கு பார்க்கும்போது நான் இந்தந்த டேயில் நான் வந்து இன்னும் கொஞ்சம் அவேர்னஸ் அதிகமாக எடுத்துக்கிறேன், என் மேலே ரொம்ப அக்கறையாக எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஈவன் என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து நீங்கள் கண்டிப்பாக இதை படித்தே ஆகணும், அப்போ தான் ஒரு நல்ல புரிதல்கள் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இங்கே ALP astrology மட்டும் ஜாதகத்தை மட்டும் நம்ம போட்டு உணர்த்தாமல் நம்மளுடைய வாழ்க்கை புரிதல்கள் வந்து அதிகமாக இங்கே இருக்குது. அவங்க அதை வந்து உணர்வதும் உணர்த்துவதும் தான் ஏஎல்பியுடைய மெயின் கான்செப்டே. இதை வந்து அனைத்து பெண்களும் வீட்டுக்கு ஒரு ஜோதிடம்ன்ற முறையில் பார்த்திங்கன்னா பெண்கள் மெயினாக அவசியமாக இதை வந்து படிக்கணும். ஏன்னா நம்மளை தான் ஒரு மார்னிங் ஸ்டார்ட் அப் வேக்கப் இதுலேருந்து நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட சவால்களை வந்து நம்ம சந்திக்கிறோம். அந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம வந்து ஒரு தெளிவு கிடைக்கணும் அப்படின்னா அனைத்து பெண்களும் வந்து ஒரு ALP ஜோதிடர் ஆகணும். ப்ளஸ் வந்து வீட்டுக்கு ஒரு ஜோதிடம் பண்ணுறது கட்டாயம் இருக்கணும். ஏன்னா அப்போ தான் நம்மளே கான்செப்ட் என்ன சொல்கிறது, ஒரு ப்ரிவென்ஷனாக இருக்கலாம். நம்ம வந்து இந்த சூழ்நிலையை வந்து எப்படி எதிர்நோக்கிறதுன்றது எல்லாமே இந்த ஏஎல்பியில் வந்து ரொம்ப புரிதல்கள் அதிகமாக இருக்கிறது. அட்சய லக்னம் வளரும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.